செந்தில் பாலாஜி செந்தில் பாலாஜி பிரச்சனை இப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க. செந்தில் பாலாஜி அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு போட போகிறாங்க. கவர்னர் அனுமதி கொடுத்துட்டாரு. எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, கவர்னர் அனுமதி கொடுத்துட்டாரு, இனி செந்தில் பாலாஜி ஜா ஜாமீனில் வர முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு பேசுகிறாங்க. நடக்கிற விஷயம் புரிஞ்சுக்கங்க. அதாவது செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையை போட்ட வழக்கில் தான் இந்த வந்து இந்த அளவுக்கு ஜெயிலில் இருக்கார். இப்போ அடுத்த வழக்கு அளவு அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு போட போகிறது யார்? stalin அரசாங்கம் போடுவாங்களா? அங்கே தான் மாவட்ட செயலாளர் மா அவங்க இருக்காங்களே, லஞ்ச ஒழிப்புத்துறை மா திமுகவின் மாவட்ட செயலாளர் போடுவானா? வீக்காக கேஸை போட்டு உடனே அதில் வந்துக்கிட்டு பெயில் அவருக்கு திருப்பி வாங்கிட்டு கேஸு போட்ட உடனே மறுபடியும் அவரை மந்திரியாக்கி விடுவார் stalin. அதனால் தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் போடும் எந்த வழக்குகளும் செந்தில் பாலாஜியை ஒன்றும் பண்ணாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? நாங்கள் கண்காணிப்போங்கிறாங்க. செந்தில் பாலாஜி வழக்கை கீழே எப்படி நடக்குதுன்னு கண்காணிப்போம். நீங்கள் என்ன கண்காணிக்க, நீங்கள் ஒழுங்காவா கண்காணிக்கிறீங்க? நான் கேட்குறேன், சுப்ரீம் கோர்ட்டை நூறு பேர்கிட்ட பணம் வாங்கினார்ல செந்தில் பாலாஜி, அது வந்து இதாகிடுச்சு, நிரூபணம் ஆயிடுச்சு, நீங்கள் எப்படி அவர் விடுதலை செஞ்சீங்கன்னு நீங்கள் தானே கேள்வி கேட்டீங்க சுப்ரீம் கோர்ட்டு. திருப்பி வழக்கு பதிவு செஞ்சீங்க அப்படின்னு நீங்கள் தானே கேட்டீங்க சுப்ரீம் கோர்ட்டு. வழக்கு பதிவு செஞ்சாங்களா? செஞ்சாங்க. ஆனால் எத்தனை பேரை குற்றவாளியாக்குனாங்க? லஞ்சம் வாங்கினது செந்தில் பாலாஜி என்ற ஒரு மனிதர் தானே. அக்யூஸ்டாக குற்றவாளியாக அவரை மட்டும்தானே சேர்க்கணும். சுப்ரீம் கோர்ட்டு நீங்கள் கண்காணிச்சுக்கிட்டு இருக்கீங்களே, ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்கள் குற்றவாளி ஆக்கியிருக்காங்களே இதே சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சு சென்னை காவல்துறையில். இதை நீங்கள் எப்படி வேடிக்கை பார்க்குறீங்க? பணம் கு கொடுத்தானே அவனையும் சேர்த்து குற்றவாளி ஆக்கியிருக்கான். நீங்கள் சுப்ரீம் கோர்ட் கண்காணிக்கிற லட்சணமாக இது? கேளுங்க. ஏயா லஞ்சம் வாங்கினாரே ஆயிரம் பேரை ஏன் சேர்த்துன்னு கேளுங்க. இந்த ஆயிரம் பேரையும் விசாரிக்கிறதுக்கு வழக்கு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஆகும். அதுவரை யார் இருப்பாங்க யார் போவாங்கன்னு தெரியாது. செத்து உங்கள் பெரிய சுப்ரீம் கோர்ட் சொன்னோன்னு எல்லாம் நம்பிடாதீங்க. நாங்கள் கண்காணிப்போம். சுப்ரீம் கோர்ட் கண்காணிக்கும் லட்சணமே இதுதான். இந்த கேள்வியைத்தானே நீங்கள் முதல்ல கேட்கணும். செந்தில் பாலாஜி வழக்கில் எப்படியா நீ சென்ட்ரல் கிரைம் பிரான்ச்சு ஆயிரம் பேர் மேலே நீ போட்டேன்னு கேட்கணும்ல. லஞ்சம் வாங்கினவனையும் போ லஞ்சம் கொடுத்தவனையும் போட்டு வேண்டுமென்றே செந்தில் பாலாஜியை தப்ப வைப்பதற்காக மத்திய குற்றப்பிரிவு சென்னை காவல்துறை இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்கும் போது இவங்க எப்படி இன்னொரு வழக்கை போட்டு அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கை வந்து இவங்க லஞ்ச ஒழிப்புத்துறை போட்டு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்களா? அதனால் அமலாக்கத்துறையிலிருந்து ஜாமீனில் வெளிவந்துட்டா செந்தில் பாலாஜி மந்திரி ஆகிறது உறுதி. stalin அரசாங்கம் இருக்கும் வரை அவரை கைதும் பண்ண மாட்டாங்க. கைது பண்ண பேருக்கு பண்ணிட்டு உடனடியாக ஜாமீனில் வெளியில் விட்டுட்டு திரும்பவும் அவரை அமைச்சராக்குவார். எல்லோரும் நம்பிக்கொண்டு இருக்காதீர்கள், எல்லாரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி வந்து மறுபடியும் உள்ளே போவார், அது நடக்காது. stalin போன்ற மனிதர், மனசாட்சி இல்லாத மனிதர் இருக்கும் வரை அது நடக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள். ஊழல் செய்தவர்களுக்கு தண்டனை என்பது stalin இருக்கும் வரை நடக்காது. காரணம், ஊழலிலே திளைத்தவர் அவரும் அவருடைய தந்தை.
அவங்க பையனும் இப்போ வந்துட்டாங்க. இவங்கெல்லாம் ஊழல்ங்கிறது ஒரு தப்பு இல்லை. கோடிக்கணக்கில் உலகமாக பணக்காரனா மக்கள் பணத்தை கொள்ளையடித்து நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மனசாட்சி இல்லாதவர்கள். அதனால் இவங்ககிட்ட போய் நீங்கள் ஊழல் செய்தவர்களை தண்டிப்பார்கள் என்ற தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற வேண்டாம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது கவர்னர் ஒரு முக்கியமான கருத்தை சொல்லியிருக்கார். நமது தமிழ்நாடு மாநிலத்தின் கல்வித்தரம் ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கார். ஏற்கனவே பேசணும், அதில் தான் நான் சொன்னேன், புதிய கல்விக் கொள்கைன்னு வந்திருக்கு. இந்தியா முழுவதும் ஒரே கல்வி, உலகம் முழுவதும் நம்ம வேலைவாய்ப்பு அதிகரிக்கணும், மாணவர்களின் திறனை எப்படி கூட்டணுங்கிறத ஆராய்ச்சி செய்து உலகளவில் இருக்கும் மற்ற கல்வி முறைகளை எல்லாம் பார்த்து கஸ்தூரி ரங்கன் போன்ற படித்தவர்களால் உருவாக்கப்பட்டது. இதை வந்துக்கிட்டு இந்த கூட்டம் விரும்பாது, திராவிட கூட்டம். இந்த கூட்டம் வந்து அவங்க அப்பா கொண்டு வந்து சமைச்சு இருக்கிற அவங்க அப்பா பெரிய பல டிகிரி படித்தவர் மாதிரி நினச்சிக்கிட்டு போய் தலையில்லாமல், இன்னும் படிக்காத ஆளுங்கள்லாம் கல்வி இதில் போய் தலையில்லாமல் சமச்சீர் கல்விங்கிறத கொண்டாந்து நம்ம மாணவர்களை குட்டிச்சவரை ஆக்கி, அனிதா போன்றவர்களெல்லாம் ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூ தொண்ணூறு தொண்ணூத்தைந்து மதிப்பு எடுத்தவர்கள் கூட நீட் பரீட்சை பாஸ் பண்ண முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்தது இந்த கூட்டம், சமச்சீர் கல்வியை கொண்டு வந்ததுனால். இப்போ திரும்ப வந்துக்கிட்டு அந்த அகில இந்திய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படி ஒன்று கொள்ளையடிக்கிறதுக்கு இது கல்வியை அவங்க கையில் வச்சுக்கிட்டு, இன்னொன்று என்னென்னா இந்த கல்வியை கொண்டு வந்துட்டு கருணாநிதி புகழ் பாடலாம், ஈவேரா புகழ் பாடலாம், நாட்டு மா மாணவர்களை மூளையை மழுங்க செய்யலாம். மாணவர் இப்போ லைப்ரரிக்கு போனால் கூட கருணாநிதி பேர் தானே வச்சுருக்காங்க. அப்போ எங்கே போனாலும் இவர்கள் கருணாநிதி மையம், ஈவேரா மையம்னு ஆக்கணும். அப்போ கல்வியை இவன் கையில் வச்சுக்கணும். அப்போ கல்வி சம்பந்தப்பட்ட சிலபஸ்ஸு, பாடத்திட்டம் எல்லாமே இவன் உருவாக்கணும். அங்கே மத்திய இது வந்துருச்சுனாலே அவன் நேதாஜியை பற்றி வைப்பான், காந்தியை பற்றி வைப்பான், நாட்டுக்கு தியாகம் செஞ்சவங்களை வைப்பான். இங்கே வந்துக்கிட்டு நாட்டை குட்டிச்சவராக்கணவங்க பேர் வைக்கணும், அவங்க பாடத்தை வைக்கணுங்கிறது தானே இவங்க அது. அதனால தான் வேணும்னே கொண்டு வந்திருக்காங்க. அது முடியாது, நாங்கள் தான் வச்சுக்கோணும். கவர்னர் என்ன சொல்கிறாரு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு ஒன்று சொல்கிறார், செயற்கை நுண்ணறிவுன்னு பேர். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன்றைக்கி உலகம் முழுவதும் பெருசாகிட்டு இருக்கு. வருங்கால மாணவர்களுக்கு இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை படிக்கிற மாணவர்களுக்கு மிகப்பெரிய வருங்காலம் இருக்குது. அது மத்திய கல்விக் கொள்கையில் வருது, அந்த கல்வி சிலபஸில் அது வருது, பாடத்திட்டத்தில். அந்த ம கவர்னர் சொல்கிறார், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்று சொல்லக்கூடிய வருங்காலத்தில் மிகப்பெரிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய இதை இந்த மாநில பாடத்திட்டத்தில் சரியாக இல்லை. அடுத்து ரொபோட்டிக்ஸ்னு சொல்கிறார், இயந்திரவியல்னு பேர் தமிழில். ரொபோட்டிக்ஸ், ரொபோ அப்படிங்கிறது வந்து இந்த ரோபோஸ், வருங்காலத்திலெல்லாம் இந்த ரோபோஸ் எல்லாம் வந்து நிறைய விஷயங்களை செய்யக்கூடிய விஷயம் வரும். அப்போ அதெல்லாம் கற்றுக்கிட்டா தான் மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகம் இருக்கும். புதிய கல்விக் கொள்கையில் அது இருக்குது, ஆனால் மாநிலத்தில் சுத்தமாக இல்லை.
அப்படிங்கிறத வந்து கவர்னர் சுட்டி காட்டுறார். ஆனால் இந்த குரூப் என்ன பண்ணுறான், இவனை முட்டாளாக வச்சுருக்கணும்னு தானே நினைக்கிறான். இவன் படித்து வேலைக்கு, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் படித்து வெளிநாடுகள் அளவில் பெரிய விஞ்ஞானிகளாக வரணும், பெரிய சாதனைகள் செய்யணுங்கிற எண்ணம் இது இல்லைல்ல. அவன் மூளையை மழுங்கடிக்கணும், கருணாநிதியை பற்றி சொல்லணும், ஈவேராவை பற்றி சொல்லணும். எவன் எக்கேடு கெட்டு போனான் மாணவர்கள் வேலை வாய்ப்பாவது மண்ணாங்கட்டியாவது, நம்ம சம்பாதிச்சு கோடீஸ்வரன் ஆகணும். இந்த எண்ணம் இருக்கிறவங்ககிட்ட எப்படி? ஆக கல்விக் கொள்கையை வைத்து, மாநில கல்வியை வைத்து தமிழ்நாட்டு மாணவர்களை குட்டிச்சவராக்கி கொண்டிருக்கிறார்கள்ங்கிறத கவர்னர் சொல்லியிருக்கார். படித்தவர் அவர், ஐபிஎஸ், அவர் வந்து படித்த ஆராய்ச்சி இல்லாமல் சொல்லுவாரா? அவர் சொல்கிறார். அதனால தான் சொல்கிறேன், மாணவர்களுக்கு சொல்கிறேன், தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எல்லாம் சிபிஎஸ்சி எடுங்க, தமிழ்நாடு பாடத்திட்டத்தில் படிக்காதீங்க, எல்லாம் முட்டாளாக்குறதுக்கு வச்சுருக்கான். மற்றவங்க பாவம் ஏழை மக்கள், ஏழை மாணவர்களுக்கு வேறு வழி இல்லாமல் தான் நீங்கள் ஸ்டேட் சிலபஸ் படிக்க வேண்டியது வரும், வேறு வழி இல்லை. அப்படியே நீங்கள் ஸ்டேட் சிலபஸ் நடித்தாலும் இவர்கள் வைக்கிற பாடத்திட்டம் எதையும் நம்பாதீங்க. கருணாநிதியை பற்றி ஈவேராவை பற்றி இந்த கூட்டம் சொல்கிறது எதையும் நம்பாதீர்கள். முதல்ல வேறு வழி இல்லாமல் இந்த மாநில இதில் இருங்க, நீங்கள் படித்து வருங்காலத்தில் நீங்கள் வேலை இல்லாமல் நீங்கள் சுற்ற வேண்டிய நிலைமை தான் வரும். மாநில பாடத்திட்டத்தை நீங்கள் எடுக்கும் வரை, இந்த கூட்டம் இருக்கும் வரை தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வருங்காலம் நிச்சயம் சூன்யமாக இருக்கும்.